திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே,
congress உம் ஆதரிச்சிருக்கோம். பட் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சரி, ஏழைகள் எல்லாத்துலேயும் இருக்காங்க. முன்னேறிய வகுப்பில் இருக்கிற ஏழைகளுக்கு தர்றதுல தப்பு கிடையாது. அதுக்கு தனியாக நிறைய ஸ்கீம் இருக்குது. நிறைய மத்திய அரசினுடைய திட்டங்கள் ஏழைகளுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு நிறையா திட்டம் இருக்குது. இப்போ 10% இப்போ கொடுக்கறதன் மூலமாக இந்த திட்டங்கள்லாம் தோற்று போச்சா?
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்புட்டு பேரும் பேசாம இருந்துவிட்டு
மதுரைக்கு வருகிறார்கள்.
வெக்கமா உனக்கெல்லாம்? என்ன உள்ளங்கை அடிக்குது, எவனும் வரான பாரு.
மதுரைக்கு வருகிறார்கள்.
அப்ப நமக்கு லாபம் தான், லாபம் தான்.
மதுரைக்கு வருகிறார்கள்.
பூரா சந்து புத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன்.
மரியாதைக்குரிய மோடி அவர்கள் வருகிறார்கள்.
உன்னை நாங்க கூப்பிட்டோமாடா?
தமிழ்நாட்டில் 69% congress ஆதரிக்கிறது. 10% ஃபார்வர்ட் கம்யூனிட்டி இருக்கிற ஏழைகளுக்கு கொடுத்ததையும் ஆதரித்து ஓட்டு போட்டிருக்கு. ஆனால் இது வந்து அகில இந்திய லெவலில் இருந்தால் கூட தமிழ்நாட்டில் பல மாநில கட்சிகள் அதை எதிர்க்கிறாங்க. அது காரணம் அந்த கொண்டு வந்திருக்கிற நேரம் இது வந்து தேர்தலை மனதிலே வந்து கொண்டு வரப்படும். 4.5 வருஷம் மோடிக்கு, நான் சொன்னேன் ஏற்கனவே, மோடிக்கு வந்து முன்னேறிய சமுதாயத்தில் ஏழைகள் இருக்காங்கன்னு இப்போ தான் எலெக்ஷனுக்கு 10 அறிவிக்கிறதுக்கு 10 நாளைக்கு முன்னால் தான் தெரிஞ்சுது அவருக்கு. கம்யூனிட்டியில் இருக்கிற ஏழைகளும் பயனடைஞ்சிட்டு போகிறாங்க, தப்பு கிடையாது. அது congress எதிர்ப்பு கிடையாது. ஆனால் கொண்டு வந்த நேரம், டைமிங், அது வந்து உள்நோக்கம் இருக்குது அவங்களுக்கு. பட் உள்நோக்கத்தோடு பிஜேபி கொண்டு வந்திருப்பதை உள்நோக்கம் இல்லாமல் congress ஆதரி. 29 congress திமுக கூட்டணிக்கு கொடுத்துறாரு அவரு. மொத்தம் 39, பாண்டிச்சேரி உட்பட 40 இருக்கு. அதில் 10 மட்டும் காணிக்கை ஆக்கினா பாக்கி 30 அவரே congress திமுக கூட்டணிக்கு கொடுத்துறாரா? அந்த 30ல பிஜேபி போட்டி போடாதா?
பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் தொண்டர்கள்.
சும்மா 3 ஓட்ட சைக்கிள், 30 டீப்பு, 10 பேனு, 10 கடியாரம், மொத்தம் இதான். இதுக்கு பேர் கம்பெனி, இதுக்கு ஒரு MD, 2 அல்லக்கை வேற.
அவரை பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறார்கள்.
அந்த யதார்த்தத்தில் மிஞ்சின யதார்த்தம் என்னன்னா, அந்த 10 சொல்லியிருக்கிறது அதே அதிகம். 10 இல்லை, 10ல் வந்து 10னா 1 சைபரு, 1 எடுத்துருங்க மிச்சம்தான் கிடைக்கும். 1 நீக்கிட்டா மிச்சம் சைபர் தான் இருக்குது, சைபர் தான் கிடைக்கும்.
எங்களது முழு கவனமும் இப்பொழுது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் வருகை, பாராளுமன்றத்திற்கு எங்களை தயார் செய்வது, இதில் தான் கவனம் இருக்கிறது.
அப்போ உன் நினைப்பு பூரா சொம்பு மேலதான் இருக்கு.
ஏன் இப்படி மூச்சு வாங்குற?
இல்ல உன்னை இப்படியே மிதிக்கலாமா இல்ல ஓட விட்டு மிதிக்கலாமான்னு பாக்குறேன்.
கூட்டணி பற்றி முழுமையாக முடிவு செய்யப்படவில்லை. ஆனால் கூட்டணி அமைத்து தான் போட்டியிடுவோம்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வருவது எங்களது ஒரு மிகப்பெரிய மாநாடாக அமையும்.